கடவுள் அருள் டிவி நேர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் அன்பு நேயர்களே புரட்டாசி மாத ராசிபலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத ராசிபலன் புரட்டாசி மாதம்னாலே பெருமாள் அவருடைய அனுக்கிரகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப்படுகிறது ஒரு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்குவாங்க பெருமாள் கோயிலும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த தடவை இந்த புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை நடைபெற இருக்கிறது அதுவும் புதன்கிழமை ஆரம்பிக்கிறது அந்த புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய நாளன்று ஏகாதசி திதி வருகிறது ஆக ஆகக்கோடி புதன்கிழமை பெருமாளுக்குரியது ஏகாததிசி திதி பெருமாளுக்குரியது புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது அனைத்தும் ஒரு சேர அமைந்திருக்கிறபடியால் இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுடைய பூரண அருளை பக்தல் வாரி வழங்கும் என்று கண்டிப்பாக சொல்லப்படுகிறது அந்த வகையில் பார்க்கும்போது புரட்டாசி மாத கிரகணங்களை பார்க்கும்பொழுது குரு மிதனத்தில் இருக்கிறார் கடகத்திலே சுக்ரன் சிம்மத்திலே புதன் கேது கன்னியிலே சூரியன் துலாத்திலே செவ்வாய் கும்பத்திலே சனி ராகு இவ்வாறாக இந்த கிரகங்கள் இருக்கிறது இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த புரட்டாசி மாதம் குரு மிதனத்திலிருந்து அதிசார பயிற்சியாக கடகத்துக்கு மாறுகிறார் அதேபோன்று புதன் பகவானும் சிம்மத்திலிருந்து கண்ணிக்கு மாறுகிறார் கண்ணியிலிருந்து செவ்வாயும் மாறுகிறார் இதை வைத்து பார்க்கும் பொழுது இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருந்த தாமதமாக இருந்த காரியங்கள் யாவும் முழுமை பெறும் எல்லா ராட்சிக்காரனு அப்படிதாகும் பொதுவான பலம் தான் இது அதன் பிறகு காவல்துறை இராணுவம் இது சார்ந்த துறைகள் உள்ளவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் காவல்துறையால் அவர்களுக்கு அவமானப்படக்கூடிய நிலை அவருடைய அவர்கள் மீது வம்பு வழக்குகள் அவர்கள் மீது குற்றம் குறைகள் இதுமாதிரி நடந்து கொண்டு வந்திருந்தது நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்தது அதெல்லாமே இப்போ விலகிடும் இந்த புரட்டாசி மாதத்திலே அதெல்லாம் விலகிவிடும் நமக்கு மக்களுக்கு சிறந்த முறையிலேயே அந்த காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைப்பு உருவாகிறது அதன் பிறகு குருவானவர் கடகத்துக்கு வரப்பெறுகிறார் அவர் அங்கே உச்சம் பெறுகிறார் உச்சம் என்றால் ஃபுல் பவர் எனர்ஜியோடு இருக்கார் அவருக்கு அந்த கடகராசி வரும் அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் தான் நடைபெறுகிறது அவர் கடகத்திலே வந்தவுடன் எல்லோருக்குமே எல்லாமும் கிடைக்கும் எல்லோருக்கும் எல்லாமும் சொல்கிறாங்க இல்லையா அது மாதிரி எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கும் அரசியல்வாதிகள் எழுச்சி பெறுவார்கள் சமூகம் சார்ந்த துறையில் உள்ளவர்கள் தொண்ட நிறுவனம் நடத்துபவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பவர்கள் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள் எல்லாமே எழுச்சி பெற்று விழுவார்கள் அவருடைய காரியங்கள் சிறப்புற அமையும் புகழ் விளங்கும் சினிமா துறையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் புதுவிதமான கல்விக் கொள்கை பற்றி எல்லோரும் பேச ஆரம்பிப்பார்கள் கல்வி பயிலும் இடத்திலே ஆசிரியர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள் இப்போனா அது மாதிரி நிறைய விமர்சனங்கள் இல்லையா ஆசிரியர் மீதே ஆசிரியர்கள் மாணவர்கள் ஆண் ஆசிரியர் இருந்தால் மாணவிகளுக்கு தொல்லை கொடுப்பது இது மாதிரி பெண்ணி ஆசிரியர்களும் ஆண் மாணவர்களுக்கு தொல்லை கொடுப்பது அவர்களுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது இப்படியெல்லாம் நிறைய நாம் கண்ணால் பார்க்கிறோம் காதல் கேட்குறோம் அதெல்லாமே இந்த பொட்டாஸ் மாதத்திலிருந்தே விலகிவிடும் நல்லொழுக்கம் ஏற்படும் மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் தம் தம் பணியை செய்வார்கள் இதெல்லாமே நடக்கும் அடுத்ததாக சுக்கரனுடைய பயிற்சியால் சுகபோக வாழ்க்கை அமையும் எல்லோருக்குமே அமையும் எல்லா ராசிக்காரங்களுக்குமே சுக்கரன் எதிர்த்துக்கு காரகத்துவமாக விளங்குகிறார் என்றால் வீடு மனை வாகனம் சொத்து சுகம் தன்னை அழகுபடுத்திக் கொள்ளுதல் ஆனந்தம் பெண்ணாந்தம் அதெல்லாம் அழகுத்துறை சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் அடையும் சினிமா சார்ந்த முன் வகையில் முன்னேற்றம் ஏற்படும் சினிமாவிலே புதுவிதமான யுக்தியை கையாளுவார்கள் இதெல்லாமே நடக்கும் இந்த ஏஐ வந்திருக்கு இல்லையா அது மாதிரி இப்போது அதை சார்ந்த மாதிரி அதனுடைய லிங்க் தொடர்பு உள்ள மாதிரி பல பல விஷயங்கள் நடக்கும் புதுவிதமாக மாற்றங்கள் ஏற்படும் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன் பட்டாசு மாதத்தில் எல்லாமே நடக்கும் இந்த மூன்று பயிற்சிக்குமே நல்லதாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிகளுக்குமே அவர்களுக்கு என்னென்ன வகையில் என்னென்ன பலன் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அவர்கள் செய்யக்கூடிய தானதம் பற்றி இப்போ அடுத்து வரும் பதிவில் சொல்ல போகிறேன் இப்போ இந்த பொதுவான பலனை சொல்லியிருக்கிறபடியால் இதை நீங்கள் கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் நாடும் மக்களும் வீடும் எல்லாமே முன்னேற்றமடைவார்கள் நல்ல ஒரு ஒற்றுமை உணர்வு கிடைக்கும் ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தவர்களாமே இப்பொழுது கருத்துரிமித்து ஒற்றுமையுடன் காணப்படுவார்கள் இதெல்லாமே நல்ல விஷயமாக நடக்க போது காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளுடைய மாதம் அல்லவா அந்த பெருமாளுக்கு ஏற்ற எல்லா விஷயங்களும் நடக்கும் அவருடைய குணம் சார்ந்த அவருடைய இயல்பான அவருடைய ஆற்றல் பெற்ற அவருடைய அருள் பெற்று எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அதைத்தான் இப்போ சொல்லி வருகிறேன் அதனால் புரட்டாசி மாதம் நல்லபடியாக இருக்க போகிறது எல்லோருக்குமே புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லி இப்பொழுது அடுத்து வரும் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம் துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெட்டு ஒன்று தொண்டு பேசுவாங்க எடுத்ததுக்கெல்லாம் கோச்சிப்பாங்க அப்புறம் ச அவங்களே சமாதானம் ஆகிடுவாங்க நீதி நேர்மை சத்தியம் இப்படி இருக்கவங்களுக்கு பிடிக்கும் தப்பு தண்டா பண்ணுறவங்களுக்கு பிடிக்காது சந்தேக மனப்பான்மை கொண்டவர்கள் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா இவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குமா இது மாதிரிலாம் யோசிப்பாங்க யாரோட பழகினாலும் இடம் போட்டு தான் பழகுவாங்க இவங்களால் நம்மளுக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படி தான் பழகி வருவாங்க இப்படிப்பட்டவங்க தான் அந்த துளாராசிக்காரங்களாம் சொல்லப்படுது அப்பேற்பட்ட அந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த புட்டாசி மாத கிரக நிலையை வச்சு பார்க்கும்பொழுது என்னென்ன பலன்கள் அவர்கள் செய்ய வேண்டிய எரிப்பரிகார்தானதங்கள் இதெல்லாம் என்னென்ன விலைக்கு இந்த பதிவில் சொல்லப்படும் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக தான் இருக்கும் துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே குரு பகவான் உமதமிடத்துலேருந்து நல்ல உயர்ந்த பலன்களை வாரி வழங்கி கொண்டிருந்தார் திடீர்னு போகிறது வருது நினைச்ச இடத்துக்கு போகிறது நினைச்ச இடத்துக்கு வருது நேரங்கால் எல்லாமே உழைக்கிறது அவங்கள பார்க்குறது இவங்களை பார்க்குறது அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வருது இது மாதிரிலாம் நடந்துருது அது எல்லாமே இப்போ கொஞ்சம் குறைவாக இருக்க போகுது அதிசார குரு பயிற்சியால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பத்தாம் இடத்துக்கு இந்த மாத மாதத்தில் மாறப்போகிறார் புரட்டாசி மாதத்தில் பத்தில் குரு பதவி பாடுன்னு சொல்லுது சாஸ்திரம் பதவி பாடு என்றால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே முழு மூச்சாக இருக்க வேண்டும் நீங்கள் ஒன்று உங்கள் வேலைன்றாங்க வேலையில் ஏதாவது தவறு இருந்தால் வேலை விட்டு நிற்கிடுவாங்க இல்லைன்னா பிரேக்கப் கொடுத்துருவாங்க இல்லைன்னா கொஞ்சம் நாளைக்கு இருந்து ஓய்வு ஓய்வெடுக்கணும்னு சொல்லுவாங்க வார்னிங் கொடுப்பாங்க மாதிரிலாம் நடக்கும் அதே மாதிரி தான் தொழிலுமே வியாபாரத்திலுமே நடக்கும் கவனங்கள் சிதறப்படும் அதனால் செய்யும் வேலை செய்யும் தொழில் செய்யும் வியாபாரத்தில் தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இருந்தாலும் அந்த பத்தாம் இடத்துல குரு இருக்கிறனால வந்திருக்கிறதுனால கொஞ்ச நாளை தான் இது தற்காலிக பயிற்சி தான் ஒரு இரண்டொரு மாதங்கள் தான் இரண்டு மூணு மாதம் அதுக்கப்புறம் திருப்பி பழபடியை குரு போயிடுவார் அதோட அடுத்த வருஷம் தான் குரு மாறுவார் அதனால் உங்கள் ராசிக்கு குரு பகை தான் அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எப்பொழுதுமே குரு பகை கிரகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பாதகமான இடத்துல வந்தால் தான் நல்லது கொடுப்பார் சாதகமான இடத்துல நல்லது செய்ய மாட்டார் முப்பத்தாம் இடம் பாதகமான இடம் தான் அப்போ அங்கே வந்தால் உடனே அந்த பிரச்சனை வந்து உடனே நீங்கிடும் அவ்வளோதான் விஷயம் பிரச்சனை கண்டிப்பாக நடக்கும் ஆனால் நீங்கிடும் உடனுக்குடன் தீர்க்கப்படும் அதுதான் முக்கியமான விஷயம் வேலை விட்டியா இருந்தாலும் வேறு டக்குன்னு வேலை கூட்டுறாங்க வேறு இடத்துல வேலை வந்துடும் உங்களுக்கு இல்லை அவங்களே சரி சரி ஏதோ தவறான நடந்துச்சு வாங்க அப்படின்ட்டு தொழில் வியாபாரத்துலேயும் அப்படி தான் நடக்கும் பங்குதாரம் மூலியமாக அப்படி தான் நடக்கும் தவறான புரிதல் மூலிமா அது மாதிரி நடக்கும் அப்புறம் சரி ஆயிடும் போட்டி பந்தயங்கள் கலந்துக்கிட்டு வெற்றி வாகை சூடலாம் பரிசு பாராட்டு வந்துடும் அதையும் பண்ணி கொடுப்பாருக்கு இருக்கவங்க பெரும்பாலும் துளாராசிக்காரங்க போட்டி பந்தயத்தில் கலந்துப்பாங்க அதில் வெற்றியும் பெறுவாங்க தோல்வி வந்தால் தான் அவங்களுக்கு தாங்க முடியாது தோண்டிவிடுவாங்க டிப்ரெஷன் ஆகிடுவாங்க மனசு உடைஞ்சிடுவாங்க கவலைப்படுவாங்க எப்பவுமே வெற்றியாகவே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க நானே ராஜா நானே மந்திரின் வாங்கி தர்ப்பணம் அப்போது அந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பலன்கள் நடக்க போகுது அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர போகிறார் பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் வந்துட்டாக்கா அவர் உங்கள் ஆசை எதுவது இல்லையா இது வரைக்கும் நல்ல லாபங்கள் நல்ல வாழ்க்கைகள் நல்ல வசதிகள் எல்லாம் ஏற்பட்டுருது அதெல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கள் ஏற்படும் ஒரு பிரயாணம் பொறுத்த தடங்கள் ஏற்படும் ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுருவீங்க அது கொஞ்சம் லேட்டாக தான் வாங்குற மாதிரி இருக்கும் ஒருத்தரை சந்திக்கணும்னு நிற்பீங்க அதையும் கொஞ்சம் காலதாமதமாகும் இழுபறியாக இருக்கும் அதுதான் அப்படி சொல்லிடு செலவுகள் விரயங்கள் சுப செலவுகளாக ஏற்படும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு என்ன வச்சுருந்தீங்கன்னா முயற்சி எடுக்கலாம் அது நல்லபடியாக நடக்கும் ஒன்றா ஒன்று நடக்கும் அப்படிதான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துலருந்து செவ்வாயும் புதனுமே உங்கள் ராசிக்கு வந்து சேர்றாங்க இந்த புரட்டாசி மாதத்தில் இப்போ உங்கள் ராசியிலே செவ்வாயும் புதனும் இருக்கும் பொழுது புதன் சுவர் செவ்வாய் பாபர் அப்போது நன்மை தீமை ரெண்டு கலந்து தான் நடக்கும் நல்ல உறவுகள் நல்ல நட்புகள் அவங்க அவங்களுமே நல்லா நடக்கும் வெல்வெடி சர்ன்னு சொல்கிறாங்க இல்லையா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மை மட்டும் செய்யக்கூடியவங்க அவங்க தான் வெல்வெடி அவங்க மூலிமா நல்லா நடக்கும் தீயருடைய பழக்கழக்கங்கள் வரும் அதை நீங்கள் தவிர்த்துருவீங்க இல்லைன்னா அவங்களே விலைக்கு போய்டும் இது மாதிரி நடக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு விரியாதபதியை உங்கள் ராசியில் வந்து அமைய அமையறனால ஏற்கனவே விரகங்கள் செலவுகள் ஏற்படும் சொல்லியிருக்கேன் அப்போ நீங்கள் என்ன சுப செலவாக மாற்றிக்கணும் நிறைய துணி மணிகள் வாங்கி போடுங்க நகை நட்டு வாங்கி போடுங்க பொருட்கள் வாங்கி போடுங்க பாத்திரம் மண்டங்கள் வாங்கி போடுங்க மாதிரிலாம் பண்ணி செலவு பண்ணுங்கள் அப்போ அது ஈக்குவல் ஆகிடும் செலவும் ஆகிடும் வீட்டுக்கு தேவையானதே வந்து சேர்ந்துடும் திருப்பி தான் பண்ணுவாங்க ஒரு சிலர் பண்டிகை தான் துணி வாங்க பல பேர் பண்டிகை துணிவாங்க ஒரு சிலர் பண்டிகை துணி வாங்க மாட்டாங்க எப்போ நினச்சா திடீர்னு போவாங்க கிடைக்காங்க ஒரு வருஷத்துக்கு உண்டான துணிமணி வாங்கி இது மாதிரிலாம் இருக்காங்க தான் நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம் காதல் கேட்டிருக்கோம் அப்படிப்பட்ட செலவுகள் தான் உங்களுக்கு இப்போ ஏற்பட போகுது அப்போ நீங்கள் தேவையான பொருட்களை வாங்கி சேமித்து வச்சுக்கலாம் பத்திரப்படுத்தி வைத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் மாதிரி நடக்கும் அடுத்ததாக உங்களை வாழ்க்கையிலே திசை திருப்புவதற்காக ஒரு சிலர் வருவாங்க அவங்க எப்படின்னாக்கா நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க ஆனால் உங்களுக்கு தீயதி மட்டும்தான் செய்ய வருவாங்க அதுக்கு தான் வந்திருப்பாங்க அது நீங்கள் இப்போது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த இறைப்பறைகள் தான் மக்கள் அதில் நீங்கள் பண்ணிட்டு வந்தனாலே உங்களுக்கு ஈஸியாக அதில் தெரிஞ்சிடும் அதுலேருந்து விலைக்கு வந்துடுவீங்க ஒன்று அவங்க விலைக்கு போடுவாங்க இல்லை நீங்கள் விலைக்கு வந்துடுவீங்க இது மாதிரிலாம் இந்த பொட்டாஸ் மாசெலாம் நடக்க போகுது துலா ராசிக்கார்கள் நீங்கள் செய்யக்கூடிய எரிபரிகாரங்க பார்க்கும்பொழுது உங்கள் ராசி அது சுக்கரன் தான் இல்லையா அப்போ சுக்கரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அம்மன் வழிபாடு ரொம்ப வாய்ந்தது அம்மன்லேயும் அழகு அம்சம்மம் பொருந்திய அம்மாம் அம்சமாக விளங்கக்கூடிய அம்மனை வழிபாடு நல்லது உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா கற்பகாம்பால் நல்லா இருப்பாள் காமாட்சி மீனாட்சி அந்த மாதிரி ஒரு சாந்த சுரோபிணியான ஒன்று அம்மன்கள் தெய்வங்களை வழிபடுறது ரொம்ப விசேஷம் நிறைய சுமங்களுக்கு பெண்களுக்கு வெள்ளிக்கிழமையில் தானதனம் பண்ணலாம் முதியர் உள்ளத்துக்கு போயிட்டு பெண்களுக்கு நிறைய தேவையான பொருட்களை உணவு பெற தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் கண்டிப்பாக நல்ல நடக்கும் அது இல்லாமல் இது பொட்டாசம் அது மாதிரி இருக்கனால பெருமாளுடைய அவதாரத்தில் நரசிம்மர் அவதாரமும் இருக்குது அது உங்கள் ராசியில் சுவாதி பிறந்தது தான் லக்ஷ்மி நரசிம்மர் அப்போ அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது ரொம்ப விசேஷம் அது போட்டால் சனிக்கிழமை வழிபடுது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது உங்களுடைய தீயபலம் கொஞ்சம் தான் ஏற்படும் அவர் வழிபடும் தெரிஞ்சுக்கிட்டு அது அந்த கோயிலில் போய்ட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபலம் கொஞ்சம் தான் ஏற்படும் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்